தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
நான் என்ன டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, இது insulin செடி, அது இது மெக்சிகோவில் இருக்கும், இது டெய்லி ரெண்டு இலை சாப்பிட்டாக்க உங்களுக்கு சர்க்கரை வியாதியே வராது. Monthly turn over three lakhs ஆகுது. So something around thirty to thirty five thousand lakhs per annum ஆகுது. இது இந்த இதனால் என்னாகும், ஒரு மாதத்துக்கு இரநூறு ரூபாய் செலவில் அதிகபட்சம் வாரத்துக்கு ஒரு கட்டு மணிக்கு இது சாப் வாங்கினாக்கா அதிகபட்சம் போகிறோம். நான் அநேகமாக ஜெப்டோலையோ பிக் பாஸ்கெட்லேயோ பிளிங்கெட்லையோ பச்சை இலையை சென்னைக்கு முதல்ல கொடுக்குற மாதிரி நாங்கள் பிளான் பண்ண ஆரம்பிக்கிறோம். என் பேர் வெங்கட். இப்போ என் வயசு எழுபது. நான் பதினெட்டு வயசில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் சேர்ந்தேன். நைன்டீன் செவன்ட்டி ஒன் வார் ரிக்ரூட்மெண்ட்டில் சேர்ந்தேன் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில். ஒரு இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்தேன். நாற்பது வயசு கிட்டத்தட்ட தோராயமாக வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாடி ஷாப்பிங், அதாவது ரெக்ரூட்மெண்ட் கன்சல்டன்சி கொஞ்ச நாள் வச்சுருந்து துபாய், சிங்கப்பூர், அமெரிக்கா இந்த இடத்துக்கெல்லாம் ஹெச் ஒன் பி விசாவில் ஆள் அனுப்புகிற அந்த தொழில் அந்த வியாபாரம் செய்துட்டு வந்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து அப்புறம் வந்து இந்தியன் மேகசைன்ஸ்லாம் ஆன்லைனில் விற்கலாம் அப்படின்றதுக்காக ஆன்லைனில் ஆரம்பித்தேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அந்த சமயத்தில் வந்தது. அப்போ தான் தொண்ணூத்தஞ்சில் தான் முதல் முதல்ல சபீர் பாட்டியால் ஹாட்மெயில் வந்து அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி காலப்போக்கில் எனக்கு அப்படி கொஞ்சம் வயசு ஏற ஏற விவசாயம் பண்ணணும் ஒரு ஆசை. அறுபது வயசுக்கு நான் வந்து ஒரு விவசாயம் பண்ண எதனா ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. அப்போ முதல் முறையாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் அமெரிக்கா போனேன். முதல் தடவை போகும்போது அங்கே கலிஃபோர்னியாவில் அவங்க சீனியர் சிட்டிசன் ஹோமுக்கு போயிட்டு ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக கூப்பிட்டாங்க, இந்த கல்ச்சர் அந்த இதில். அப்போ அங்கே போகும்போது என் கூட வந்து ஒரு ரிட்டையர்டு ஏர் ஹோஸ்டஸ் வந்து மடமடன்னு இறங்கி போய் அந்த தோட்டத்தில் ஒரு பர்டிகுலர் செடியிலேருந்து ரெண்டு இலையை எடுத்து மென்று வாயில் போட்டு சாப்பிட்டாங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, இது insulin செடி, அது இது மெக்சிகோவில் இருக்கும், இதை டெய்லி ரெண்டு இலை சாப்பிட்டாக்க உங்களுக்கு சர்க்கரை வியாதியே வராது. ஆனால் நம்பிக்கை இருக்கிறவங்க தான் சாப்பிட்றாங்க, மற்றவங்க இல்லை. இங்கே வர சீனியர் சிட்டிசன் ஆல்மோஸ்ட் ஆல் சாப்பிட்றதுக்குன்னே இங்கே இருக்கிற மேனேஜ்மெண்ட் நிறைய வரத்து இருக்குன்னாங்க. எனக்கு அது மனசில் ஒரு சின்ன ஐடியா தோணுச்சு. இந்தியா வந்த பிறகு சரி நம்ம என்ன செய்யலான்ட்டு. அப்போ இந்தியாவில் வந்து அவ்வளோவா பிரபலமாக அடையாத ஒரு பீரியட் அது. அப்போ நான் உடனே நிறைய ரிசர்ச் பண்ணி இங்கே பண்ணி அப்படி பண்ணி கேரளாவில் ஒரு சில சில சின்ன சின்ன கிராமத்துக்கு நர்சரிக்கு போயிட்டு இங்கே ஐம்பது செடி, அங்கே ஐம்பது செடி, அந்த மாதிரி எல்லாம் செடியெல்லாம் நான் வாங்கினேன். வாங்கிட்டு கொண்டாந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது செடி வச்சு நட்டேன். காலப்போக்கில் அது வந்து ஆயிரம் செடியாச்சு. கிட்டத்தட்ட இன்றைக்கி தேதியில் எழுபத்தஞ்சாயிரம் செடி வச்சுருக்கேன் நான் என்னுடைய இதில். இது வந்து இந்த ஆற்காடு, வேலூர் மாவட்டம் ஆற்காடு தாலுக்காவில் இதுலேருந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கனியமுனூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் நாங்கள் அதை வச்சுருக்கிறோம். இதை வந்து எண்ட் ப்ராடக்டாக ஆக்கி வைக்கணுன்றதுல வந்து எல்லாருக்கும் நன்மை. ஏன்னா ஃப்ரெஷ் லீவ்ஸாக இருந்தால் வந்து லாஜிஸ்டிக் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டீயாகவும் ஜூஸாகவும் பியூர் பவுடராகவும் கொடுக்குறோம். நாங்கள் இந்த எழுபத்தஞ்சாயிரம் செடியிலேருந்து அப்பப்போ பறிக்கிற இலையை நாங்கள் சோலார் டன்னல் ட்ரையர் அஞ்சு யூனிட் வச்சுருக்கிறோம். அதில் காய வைக்கிறோம். காய வைக்கும் பொழுது தோராயமாக ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ பச்சை இலையை காய வச்சா ஒரு கிலோ தான் வரும். அதிலிருந்து நாங்கள் பல்வரைசரில் போட்டு அரைச்சி கோர்ஸ் கட் ஃபார்மில் போட்டு தான் டீ தயாரிக்கிறோம். நைஸ் பவுடரை அரைச்சாக்கா அதிலிருந்து ரெடி மிக்ஸ் வருது, ஈவன் டயபெட்டிக் சூப்பு வருது. அது மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் பண்ணுறோம். இந்த எல்லா செடியுமே ஆரம்பத்திலிருந்தே நான் வந்து ஆர்கானிக்கில் தான் பண்ணுறோம். ஜஸ்ட் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு எட்டு டிராக்டர் ஒம்பது டிராக்டரில் எரு தொழு உரம் வாங்கி நாங்கள் நிலத்தில் போட்டுட்டு தண்ணி கட்டிடுவோம், நல்லா இறங்குவோம். அது இல்லாமல் இலை வழியாகவும் தலை வழியாகவும் பஞ்சக்காவியாக ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சி லிட்டரு தண்ணியை கலந்து ஸ்ப்ரே மூலமாக நாங்கள் பண்ணுவோம். அதனால் எங்களுக்கு அந்த இந்த செலவு கிடையாது. யூரியா, டிஏபி அந்த மாதிரியான அந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் தேவையில்லை. எங்களுடைய செடியும் ஆரோக்கியமாக நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் இது ஹெல்த்துக்கு டயபெட்டிக்ஸ் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால பண்ணுறோம். இன்ஃபேக்ட் சுருக்கமாக சொல்லப்போனால் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போனால் இன்னும் காஸ்ட்லி தான், ப்ளஸ் மண்ணும் பாழாயிடுது. அதோட இது நேச்சுரலாகவே இருக்குது. ரீசெண்டாக நான் வந்து டல்லஸில் ஒரு டாக்டர் வந்து இதை வாங்கி ஆராய்ச்சி பண்ணி இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது அவங்க கேப்சூல்ஸாக கொண்டு வரத்துக்கு. இப்போது இந்த கடந்த ஒரு நாலு வருஷமாக இ காமர்ஸ் செல்லர்ஸ் நிறைய வந்திருக்கிறாங்க. Like Big Basket, Zepto, Blinkit, Swiggy, Instamart எல்லாம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் டெலிவரி பண்ணுறாங்க அவங்க பொருளை. அப்போ தான் வந்து நான் கொஞ்சம் இப்போ கடந்த ஒரு ஆறு மாதமாக இதை கான்சன்ட்ரேட் பண்ணி ஃப்ரெஷ் இலையாக மக்களுக்கு கொடுத்தா ரொம்ப எக்கனாமிக்காக இருக்கும். அது இல்லாமல் மோஸ்ட் எஃபெக்டிவ் பார்ட் வந்து இந்த பச்சை இலையில தான் கிடைக்கிறது. இதுக்கப்புறம் தான் இதோட பெனிஃபிட் டீயாவோ ஜூஸாவோ செகண்டரியாக தான் இருக்கும். ஆனால் எப்படி கொடுக்கறதுன்றது தான் ப்ராப்ளம். அப்புறம் நான் வந்து இ காமர்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு பேர் அணுகியிருக்கேன், செப்டோ, பிக் பாஸ்கெட். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஆர்கானிக் சர்டிஃபிகேட் இருந்தாக்க நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னாங்க. உடனடியாக அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வெள்ளூர் மாவட்டத்தில் கலெக்டர், அப்புறம் ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் சி டிபார்ட்மெண்ட்டு சென்னையில் கிண்டியில் ஹெட் ஆஃபீஸ், அங்கே போயிட்டு என்னுடைய எல்லா சர்டிஃபிகேட்ஸும் காமிச்சேன். ஏன்னா இது வந்து ஒரு பத்து வருஷம் கம்பெனின்றதுனால எங்ககிட்ட M S M E, I E C, FSSAI licence, N A B L accredited lab certificate, வெளிநாடுக்கு அனுப்ப வேண்டிய F D A facility registration certification, nutrition report, H P L C analysis report எல்லாம் இருக்குது. இந்த ஒரு சர்டிஃபிகேட் தான் இல்லை. அவங்க வந்து இப்போ தான் ஜஸ்ட் போன வாரம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், ஜாயின்ட் டைரக்டர் எல்லாரும் வந்து குரூப்பாக வந்து பண்ணி நல்லா இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அது அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கிடச்சிரும். கிடைச்ச பிறகு நான் அநேகமாக ஜெப்டோலையோ பிக் பேஸ்கெட்லேயோ பிளிங்கெட்லேயோ பச்சை இலையை சென்னைக்கு முதல்ல கொடுக்குற மாதிரி நாங்கள் பிளான் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அடுத்தது திருச்சி, கோயம்புத்தூர், வே வேலூர், சேலம், அப்புறம் பெங்களூர் போகிற மாதிரி ஐடியாவில் இருக்கிறோம். இதை வந்து தமிழில் சுருளிஞ்சி கீரைன்னு சொல்லலாம், காஸ்டஸ் பெக்டஸ்ன்னு சொல்லலாம், இன்சுலின் செடின்ட்டு வழக்கத்தில் சொல்கிறாங்க. இது இந்த இதனால் என்னாகும், ஒரு மாதத்துக்கு இரநூறு ரூபாய் செலவில் அதிகபட்சம் வாரத்துக்கு ஒரு கட்டு மணிக்கு இது சாப் வாங்கினாக்க அதிகபட்சம் போகிறோம். நீங்கள் டெய்லி ரெண்டு இலையை எடுத்து வாயில் மென்று போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் இதிலேருந்து துவையலாவோ அப்போ இது சூ ஹாட் சூப்பு கோல்டு சூப்பாக பண்ணலாம். சாம்பார் ரசத்தில் கருவேப்பிலை மாதிரி கிள்ளி போட்டு பண்ணலாம். சாலட் பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் சில சமயத்தில் பிஸா, பர்கர் அதுக்கு மேலே டாப்அப் பண்ணிக்கலாம். இதில் போண்டா பஜ்ஜியில் போடுற மாவில் கடலை மாவுலையும் கலந்துக்கிட்டு ஃப்ரிட்டர்ஸ் அது மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிடலாம். பொதுவாக இந்த இலை சாப்பிட்றவங்களுக்கு எதுக்கு அப்படின்னா என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாக சர்க்கரை நோய் வந்துருச்சு, வந்துட்டுருக்கு, வரப்போகுது, வந்தாச்சு அப்படின்ற போது கன்ஃபியூஷன் வரும் பொதுவாகவே. அதாவது ஸ்கின்னில் அப்பப்போ அங்கங்கே அரிச்சல் வர்றது, உள்ளங்காலில் வந்து ஐஸ் கட்டி மேலே கால் வச்சா எப்படி எரிச்சல் இருக்குமோ அது மாதிரி ஒரு எரிச்சல் கொடுக்கறது, கண் வந்து வெயிலில் கொஞ்சம் வெயிலில் போனாலே பிளரிங் அடிக்கிறது, கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தலை சுத்தல் வர்றது, அப்புறம் அடிக்கடி பசி எடுக்கிறது, வெயிட்டு ரிடியூஷன் ஆடுறது, ராத்திரியில் மூணு நாலு வாட்டி எழுந்து உட்கார்றது, அப்புறம் அடிக்கடி யூரினேஷன் போடுறது, இது மாதிரியான ப்ராப்ளங்கள் ஒரு ஏழு எட்டு ப்ராப்ளங்கள் வரும். ஆனால் எல்லாருக்கும் எல்லா ப்ராப்ளம் எல்லா சமயத்தில் வரும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய உடம்பினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ஏஜ் ஃபேக்டரி, ஃபுட் ஹேபிட்ஸை பொறுத்து இருக்கும். இந்த கீரை ஃப்ரெஷ் லீவ்ஸை சாப்பிட ஆரம்பிக்கும் போதோ இல்லை மற்ற எண்டு ப்ராடக்ட்டை நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுதோ உங்களுக்கு என்னோடய பலன் வந்து ஸ்டெடியாக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு பச்சை இலையை நீங்கள் சாப்பிட்றீங்க, வயசானவங்களால் மெல்ல முடியாது. சில சமயத்தில் பச்சை இலை ஒத்துக்கலைன்னா உங்களுக்கு கஃப்பு வரலாம், கோல்டு வரலாம், ஸ்லைட்டாக லூஸ் மோஷன் வரலாம். அப்படி வந்ததுனாக்க நீங்கள் அளவை குறைச்சி சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு வந்து இந்த கோல்டு கஃப்பு அந்த லூஸ் மோஷன் வருதுன்னா பச்சை இலையை எடுக்காதீங்க. நல்லா ஒரு ரெண்டு இலையை எடுத்து அலம்பி அலசி ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு இருக்கும் பொழுது அது இறக்குற சமயத்தில் ரெண்டு ஜீரகம் போடுங்க, ரெண்டு லவங்கப்பட்ட பவுடர் போடுங்க, கொதிக்க வரும். கொதித்த பிறகு அந்த அதை இலையெல்லாம் வடிகட்டி நீங்கள் சாப்பிடலாம். இல்லை பச்சை இலையை அலம்பி மிக்சியில் போட்டு கோல்டாக கோல்டு சூப்பாகவும் சாப்பிட்லாம். அதில் வந்து எதுவும் சேர்க்கணும்னு கணக்கில் ஜீரகம் மட்டும் ரெண்டு போட்டுங்க. அது எப்பவுமே எல்லாமே நல்லது. லவங்கப்பட்டை போட்டுங்க, வாசனைக்கு இருக்கும். இப்போ ஆவரேஜாக மந்த்லி டர்ன் ஓவர் த்ரீ லேக்ஸ் ஆகுது. So something around thirty to thirty five thousand lakhs per annum ஆகுது. நாங்கள் இலையாக கொடுக்க ஆரம்பித்தோம்னா டெஃபினட்டாக அது வந்து ஒரு five to six lakhs per month turn over ஆகும்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு மக்களுக்கு கூடுமான வரைக்கும் எக்கனாமிக்கலாக போகணும், ப்ராடக்ட் எஃபெக்டிவாக இருக்கணும், த்ரூ வேர்ட் ஆஃப் மவுத்து சொல்லி நாலு பேர் வரணும். இதுதான் என்னுடைய இன்டென்ஷன்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.